கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இருந்த சரயு மாற்றப்பட்டு மதுரை மாநகராட்சி ஆணையராக இருந்த தினேஷ்குமார் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்ற பின்னர் முதல் கூட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகளை மாநகராட்சி மற்றும் நகராட்சியுடன் சேர்த்தல் மற்றும் பேரூராட்சியாக தரம் உயர்த்துதல் தொடர்பாக கருத்துகள் கேட்பதற்கான முதல் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடந்தது. பல்வேறு அரசியல் கட்சியினர் தங்களது கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியரிடம் எடுத்துரைத்தனர். அப்போது பேசிய தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் கே சின்ராஜ், கிருஷ்ணகிரி நகராட்சியுடன் கட்டிக்கானப்பள்ளி மட்டுமின்றி பையனப்பள்ளி, வெங்கடாபுரம், அகசிப்பள்ளி ஊராட்சிகளையும் இணைக்க வேண்டும். மேலும் நகரை ஒட்டியுள்ள ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களை நகராட்சியுடன் இணைக்க வேண்டும். அதேவேளையில் கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட தேவசமுத்திரம் உள்ளிட்ட கிராமங்களை இணைத்து புதிய ஊராட்சி உருவாக்க வேண்டும். நகரின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நகராட்சியை சுற்றிலும் உள்ள அனைத்து கிராமங்களையும் இணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அவர் பேசுகையில், பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர், ஆர் டி ஓ அலுவலகம், காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், அத்தியாவசிய தேவையான பொது மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களுக்கு செல்ல டோல்கேட் பெரும் சிரமமாக இருப்பதாகவும் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் இதனை கருத்தில் கொண்டு சுங்கச்சாவடியை அகற்றிட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கூறியதாவது: உள்ளாட்சி அமைப்புகளை மாநகராட்சி மற்றும் நகராட்சியுடன் சேர்த்தல் மற்றும் பேரூராட்சியாக தரம் உயர்த்துதல் குறித்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அறிவிக்கப்பட்டது. கருத்துக்களை தெரிவிக்க ஆறு வாரங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை மனுவாக அளிக்கும் பட்சத்தில் இதுகுறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். டி ஆர் ஓ சாதனை குரல், ஊரக வளர்ச்சி திட்ட இயக்குநர் கவிதா, ஹோசூர் துணை ஆட்சியர் பிரியங்கா, தேமுதிக பொதுக்குழு உறுப்பினர் லட்சுமணன், ஒன்றிய துணைச் செயலாளர் பி சி குமார், தேமுதிக மேற்கு மாவட்ட பொருளாளர் தனபால், தேசிய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சந்திரமோகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நகராட்சியில் சேர்த்ததுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதே போல பைனப்பள்ளி, தேவசமுத்திரம், அரிசிப்பள்ளி, பெதனப்பள்ளி இதெல்லாம் வந்து நகராட்சி ஒட்டி இருக்கிற பஞ்சாயத்து. இதெல்லாம் வந்து நகராட்சியில் இணைச்சாக பொதுமக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். காரணம், நகராட்சி எது ஊராட்சி எதுன்று யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நகராட்சி ஊர நகராட்சி இருக்குது ஊராட்சி. இது வந்து புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் இது வந்து நாங்க சொல்றது கருத்தில் எடுத்துக்கொண்டோம். நீங்க நேரடியா போய் அந்த நாங்க சொல்ற பஞ்சாயத்து பூரா ஆய்வு பண்ணி கண்டிப்பாக நகராட்சியில் இணைக்க வேண்டும். அதே போல டோல்கேட்டு, டோல்கேட்டுக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனையாவே டோல்கேட்டு தாண்டி தான் வரணும். எஸ்பி ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ், மக்களுக்கு உடல் நிலை சரியில்லைனா கூட ஹாஸ்பிட்டலுக்கு. அப்ப எவ்வளவு மக்கள் பொதுமக்கள் இந்த கிருஷ்ணகிரி நகராட்சியில இந்த பகுதியில பாதிக்கிறான்றதை நான் மாவட்ட ஆட்சியாளர் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேணும். ஏன் சொல்றேன்னா, இவங்க எல்லாம் சொன்னதே உண்மை அதுதான். ஏன்னா டோல்கேட்னால பல பேர் பாதிக்கிறாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, எஸ்பி ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே மக்களுக்கு ஒரு பிரச்சனை இந்த டோல்கேட்டை தாண்டி தான் வரணும். அதனால மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அதே போல இந்த மாவட்டத்தில் சூளகிரி, பாகலூர், ராகிவட்டை பேரூராட்சி ஆக்கிறதுக்கு தேசிய முற்போக்கு திராவிடர் சார்பாக மிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மாவட்டத்தை புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் ஐயா அவர்கள் மிகப்பெரிய இந்த மாவட்ட வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி சொல்லிக்கொண்டு நன்றி.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.